Mano Ganesan அழைக்கிறேன். மலையக உடன்பிறப்புகளே, இந்நாட்டில் நாம் எமது இறுதிக்கட்ட குடியுரிமையை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தான் பெற்றோம். அதாவது ஓட்ட பந்தயத்திலே கடந்த இருபது வருடங்களாக தான் ஓடுகின்றோம். இந்த ஓட்டத்தை அதிகரிக்க வேகமாக்கத்தான் தமிழ் முற்போக்கு கூட்டணி உருவானது. அதன் அடையாளமாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி தமிழ் முற்போக்கு கூட்டணி எங்கள் வெற்றி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுடன் ஒரு கையெழுத்து இட்ட உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றது. சகோதர ஈழத்தமிழ் மக்களின் பண்டா செல்வா ஒப்பந்தத்துக்கு சமானமாக மலையக வரலாற்றிலே ஏற்பட்ட முதல் முதல் செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இதுவாகும். தோட்ட தொழில்துறையில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறை மாற்றம், விவசாய காணி, தோட்டத்தில் வாழும் அனைவருக்கும் வீட்டுக்காணி என்ற காணி உரிமையை உறுதிப்படுத்தும் ஒரு ஒப்பந்தம் தான் இது. எம்மை எதிர்ப்போர் யார் பாருங்கள், சற்று உற்று பாருங்கள். கடந்த ஐம்பது வருடங்களாக மாறி மாறி வந்து எல்லா அரசாங்கங்களையும் அங்க வைத்து விட்டு, இன்று கூட அரசாங்கத்தை அங்க வைத்து விட்டு எதுவுமே செய்யாமல் வாய் சவிடால் மட்டும் அடிக்கும் நபர்கள் அங்கே இருக்கிறார்கள். அது பிற்போக்கு கும்பல். இன்னொன்று, மலைய மக்களை காணி உரிமை தடுக்கக்கூடிய இனவாத சிந்தனை நாட்டில் உருவாக்கப்படுவதிலே பங்களித்து விட்டு, கடந்த காலத்தில் பங்களித்து விட்டு அதை மறந்துவிட்டு இன்று திடீரென்று மலைய மக்கள் மீது பாசம் கொண்ட நபர்கள் தான் இன்று உங்கள் முன்னால் இருக்கிறார்கள். ஆகவே இவர் அனைவரையும் நிராகரித்து விட்டு தைரியமாக சென்று, துணிச்சலாக சென்று, நேர்மையாக சென்று இதில் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் கரங்களை பலப்படுத்துங்கள். நன்றி.